சென்னை துறைமுகத்தில் 1991-94 மெக்கானிக்கல் அப்ரண்டிஸ் முடித்தவர்களுக்கு பணி வழங்க வேண்டும். சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சென்னை துறைமுகத்தில் 1991-94 ஆண்டில் முழுநேர மெக்கானிக்கல் அப்ரண்டிஸ் முடித்தவர்கள் பணியாணை கோரி செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது கூறிய அவர்கள், நாங்கள் அப்ரண்டிஸ் மெக்கானிக்கல் பயிற்சி முடித்து 30 ஆண்டுகள் கடந்த நிலையில் இதுவரை எங்களுக்கு நிரந்தர பணி வழங்கவில்லை. பயிற்சியின் போது நேரடி உற்பத்தி, விநியோகம், பரிவர்த்தனையில் எங்களை ஈடுபடுத்தினர். நிரந்தர பணி கோரும் போதெல்லாம் கப்பல் துறை மத்திய அமைச்சர் வருகின்ற போதெல்லாம் பணி ஆணை வழங்குகிறோம் என்று கூறினார்கள். ஆனால் இதுவரையில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் எந்த சூழ்நிலையிலும் சென்னை துறைமுக நிர்வாகம் எங்களை அழைத்து பேசவில்லை. 30 ஆண்டுகளாக பணிக்கு போராடும் எங்களில் பலர் உயிரிழந்துவிட்டனர். ஆகவே துறைமுக நிர்வாகம் மற்றும் தலைவர் எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி உயிர் இழந்தவர்களுக்கு உரிய இழப்பீடு மற்றும் பணி வழங்கிட வேண்டும். எங்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி ஆய்வு செய்ய தமிழக அரசு ஓய்வு பெற்ற நீதிபதியை நியமித்து எங்களுக்கு ஒரு நல்ல முடிவினை தெரிவிக்க வேண்டும். அதேபோல் தமிழகத்தில் உள்ள பிற துறைமுகங்களிலும் இதுபோன்ற பிரச்சினைகளை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என தெரிவித்தார்கள்.
இங்கே குறிப்பாக துறைமுகத்தை பணியாளர்களை சேர்ந்த ஒருத்தர் சொன்னார், இது ஒரு ஸ்பெஷல் ட்ரேட். கப்பலை நங்கூரம் செய்து நிறுத்துவதோ கப்பலை துறைமுகத்தில் மோதாமல் நிறுத்துவதோ மிக சிரமமான ஒரு காரியம் என்று உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் எந்திரவியல் தொழில்நுட்பத்தில் பயிற்சி பெற்றவர்கள் 36 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிறார்கள். ரயில்வே துறையில் அப்ரெண்டிஸ்ஷிப் இதே மாதிரி உண்டு என்பது உங்களுக்கு தெரியும். அங்கே இந்த ஒன்றிய அரசாங்கம் முதலில் தொழிலாளர்களை இது மாதிரியாக செயல்முறை பயிற்சி பெற்றவர்களை உள்ளே வேலையில் அமர்த்துவதற்கு அங்கே தொழிற்சங்கங்கள் போராடிய பின்னால் சப்ஸ்டியூட் என்று போடுவார்கள், பின்னால் நிரந்தரப்படுத்துவார்கள். இது இப்பொழுது எவ்வாறு மாறி இருக்கிறது என்றால், ஒன்றிய அரசாங்கம் பாஜக அரசாங்கம் வந்த பின்னால் இந்த விஷயங்களை யாரிடம் முறையிடுவது? நம்முடைய தலைமை அமைச்சரிடமோ ரயில்வே துறை அமைச்சரிடமோ துறைமுக பொறுப்பில் உள்ள அமைச்சரிடமோ முறையிட வேண்டியுள்ளது. இவர்கள் எல்லோருமே நாங்கள் எதுக்கு வியாபாரம் செய்யணும், நாங்கள் எதுக்கு இதெல்லாம் தலைமை சுமக்கணும், அதானிக்கு கொடுத்துடலாமா அம்பானி கொடுத்துடலாமான்ற ஒரு பொருளாதார போக்கு இருக்கின்றது. ரயில்வேயில் இப்பொழுது என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த பயிற்சி பெற்றவர்களை ஒரு சதவிகிதம், ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் 20% 32,000 வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதில் அப்சர்வ் பண்ண போகிறாங்கன்ற தகவல் டிஆர்இ தோழர் எனக்கு சொன்னார். அப்போ இவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இவங்க சிறப்பு பயிற்சி பெற்றவங்க, 36 ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கிறாங்க. இங்கே இடம் இல்லை, ஜாப்பு ஃப்ரீஸ் பண்ணிட்டோம், நிரந்தர பணி எடுக்கிறத தடை செஞ்சிட்டோம் அப்படின்னு பொய் சொல்லியிருக்காங்க. ஏன்னா 99லேருந்து 2001 வரைக்கும் நம்ம தோழர்கள் கொடுத்த தகவல் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 39 பேரை எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இது சென்னை துறைமுகத்தில் 2016 எடுத்திருக்காங்க. ஒரிசாவில் ஒரு துறைமுகம் உள்ளது, பிரதீப் போர்ட். அங்கே வந்து உள்ளே எடுத்திருக்காங்க ஆட்களை. கிரேட் 2 கிரேட் 3 ஆட்களை எடுத்திருக்காங்க. இவங்க சிறப்பு பயிற்சி பெற்றவங்க. இவங்களை ஏன் எடுக்கலை? இது எடுக்கிறதுக்கு சேர்மனை போய் பார்த்தா சேர்மன் அநாகரிகமாகவும் உதாசீனப்படுத்துகிற மாதிரி இந்த தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்க கிட்ட நடத்துகிறார். அதை நாம் கண்டிக்க வேண்டியது. ஒன்றிய அரசு தான் முடிவெடுக்கணுன்றார். போர்ட் ட்ரஸ்ட் சேர்மன் ஒரு பரிந்துரையை அனுப்ப வேண்டும். இவர்களை நிரந்தரப்படுத்துவதற்கான பரிந்துரையை அனுப்ப வேண்டும். அதை நாம் வலுவாக ஆக்குவதற்கு ஊடக நண்பர்கள் உதவ வேண்டும். எத்தனை எல்லாருமே அத்தக்கூலிக்கு வேலை செஞ்சால் எப்படி உருப்படும்? இவங்க வந்து போர்ட் ட்ரஸ்டையும் அதே மாதிரி ஏர்போர்ட்டையும் துறைமுகங்களையும் எல்லா ரயில்வேயையும் கான்ட்ராக்ட் விட்டு அந்தந்த அமைச்சர்களும் ஒருத்தரை வச்சுக்கிட்டு கான்ட்ராக்ட் நிறுவனத்துக்கு பினாமியாக இருந்துக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்கான அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறான் என்ற கேள்வியை மக்கள் முன்னே வைக்க வேண்டி உள்ளது. எனவே இந்த நவதாராளமய சூழலில் தனியார் கையில் இந்த துறைமுகம் சென்று விடுமோ என்ற அச்சமும் எனக்கு இருக்கின்றது. அதானி துறைமுகம் இந்த போர்ட் ட்ரஸ்டோடு எந்த வகையில் தொடர்பில் இருக்கிறது என்ற விஷயம் கூட RTIயில் கேட்டால் கூட பல விஷயங்கள் தரப்படுவதில்லை இந்த தொழிற்சங்கத்தில் என்ற தகவலையும் இங்கே பரிமாறிக்கொள்கின்றோம். எனவே இந்த தொழிலாளர்கள் நிரந்தரப்படுத்த வேண்டும். இதற்கான முடிவு எடுக்கக்கூடியது ஒன்றிய அரசாங்கமாக இருந்தாலும் போர்ட் ட்ரஸ்ட் சேர்மன் அவர் ஒரு பாலிசியை எவால்வ் பண்ண வேண்டும். நிச்சயமாக அதை உருவாக்குவதற்கான அழுத்தத்தை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுக்கும் என்று நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
திறமை இருந்தா தான் இந்த கேமராமேனை நீங்க இயக்க முடியுங்க. இந்த பத்திரிகையாளர் இருக்கீங்க, பத்திரிகையாளருக்கான திறமை இருந்தா தான் நீங்க பத்திரிகையாளர் இருக்க முடியும். அது மாதிரி இவர்களுக்கென்று ஒரு இன்ஸ்டியூட் உருவாக்கப்பட்டு போர்ட்டே சொந்த செலவுல செலவு பண்ணி அவங்கள தேர்வு செய்து அந்த தேர்வின் அடிப்படையில் 2 ஆண்டு பயிற்சி முடிஞ்சு அவங்களுக்கு என்ன உறுதி, 3 ஆண்டு உறுதி முடிஞ்சு அவங்களுக்கு என்ன உறுதிமொழி அளிக்கப்பட்டதுன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படிங்கிற உறுதிமொழி அளிக்கப்பட்டது. அந்த உறுதிமொழி மட்டும் இல்ல, இவங்களுக்கு முந்தைய பணியில இருந்த இதே பயிற்சி கொடுத்தவங்களுக்கு பர்மனன்ட் கொடுத்துட்டாங்க. அதே பர்மனன்சியை தான் 25 ஆண்டு. இது வந்து ஒரு அரசாங்கம், அது எந்த அரசாங்கம், இப்ப யார் பேர் வேணாலும் பேர் சொல்லிக்கிங்க, ஆனால் எந்த ஒரு அரசாங்கமும் முதல் வேலை என்னன்னா ஒரு உறுதிமொழி கொடுத்துட்டா அந்த உறுதிமொழியிலிருந்து மாறக்கூடாது. அதை தான் நாங்க இங்க சொல்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, வேற மூணாவது தடவை ஒரு பிரைவேட் கம்பெனிக்காரன் ஏதாவது சொல்லிட்டு அந்த உறுதிமொழியிலிருந்து மாறிடலாம். அரசுக்கென்று ஒரு இது இருக்கு, சட்டம் இருக்குது. நான் வந்து சரின்னு சொல்லிட்டா அதை நிறைவேற்றணும். அது எத்தனை காலமா இருந்தாலும். நீங்க பாத்தீங்கன்னா 25 ஆண்டுக்கு அப்புறமா அப்படின்னா இல்ல, 25 இதுக்கு உயிர் இருக்கு.
அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, உடனடியாக இவங்களை இந்த பயிற்சி முடித்த பயிற்சி முடியவில்லை கிடையாதுங்க. இது ஸ்பெஷல் நாலேஜ். இப்ப அமெரிக்காவில இருந்து ஒரு ஷிப் வருதுன்னா அதுல இருக்க பிளம்பிங்கே வேற, அமெரிக்காவில இருந்து ஒரு கேமரா வேணா அந்த கேமராவுடைய திறமையே வேற, அதை இயக்குறதுக்கான வேற வேற இருக்கு. அது மாதிரி இருக்க ஒவ்வொன்றும் வேற. இவங்க சிறப்பு பயிற்சி பெற்றவங்க, இன்னைக்கு டேட் வரையும் அப் டு டேட்ல இருக்காங்க. இவங்களுக்கு பயிற்சி கொடுத்தவங்க எல்லாம் போர்ட்ரஸ்ல இருந்து வந்தவங்க. இவங்க சாதாரணமா பயிற்சி பெறல, எல்லாருமே சிறப்பு பயிற்சி பெற்றவர்கள். இது வந்து பயிற்சின்னே சொல்ல முடியாதுங்க. தயவு செய்து இவங்களே பயிற்சி பயிற்சின்னு இவங்க சொல்றாங்க, பயிற்சியே கிடையாது. இவங்க permanent employee, is a permanent employee recruited for permanent post. அதை பர்மனன்ட் போஸ்டா உங்களுக்கு கொடுக்கணுங்க. இது வந்து சேர்மனுக்கு இது முக்கியமா நாங்க இங்க என்ன சொல்ல விரும்புறோம்னா, இந்த சேர்மனுக்கு முழு அதிகார வரம்பு இருக்கு. இப்ப போர்ட்டை குத்தகைக்கு கொடுத்ததுல நீங்க பார்த்திருப்பீங்க, சிபிஐ என்கொயரி இருக்கு. அதுக்கு எங்க இருந்து அதிகாரம் அவருக்கு வந்தது? அந்த போர்டுக்கு இருக்கு. மத்திய அரசை கலந்து ஆலோசிக்கவே வேண்டியதில்லை. இரண்டாவது, இவர்கள்லாம் வந்து மூன்றாம் நிலை ஊழியர்கள். நேரடியாக அப்பாயின்மெண்ட் பண்ணலாங்க. பேங்குன்னு எதுவுமே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா பிரதமர் மந்திரி சொல்றாரு, 2.5 லட்சம் வேகன்சி இந்த கடந்த 2 ஆண்டுகளில் ஃபுல் பண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு அதுல இவங்களும் வர்றாங்க. என்ன காரணத்துக்காகவோ இதுக்கு ஏதோ ஒரு பின்புலத்துல இருந்து இவர்கள் மட்டும் இந்த 100 குடும்பத்தை சேர்ந்த சுமார் 200 பேர் மட்டும் பாதிக்கப்பட்டு 15 பேர் இறந்துட்டாங்க. தொடர்ச்சியா கத்து கத்துன்னு கத்துறோம், எங்களுடைய குரல் ஒலிக்கப்படல. தயவு செய்து அன்பார்ந்த பத்திரிகையாளர்கள், ஏதோ போற போக்கில் இதுவும் ஒரு பத்திரிகையாக செய்தியாக போட விடாமல் நன்ற செய்தியாக போட்டு உங்களை போன்ற உழைக்கும் சமூகத்தை சேர்ந்தவர்கள், நீங்களும் உழைப்பாளர்கள் தான், என்ன பத்திரிகையாளர்களும் ஒர்க்கர்ஸ் தான், பத்திரிகையாளர்களுக்கு தனி சட்டம் இருக்கு. அதனால தயவு செய்து இந்த செய்தி உங்களுடைய நிறுவனத்திட்ட சொல்லி ஒரு குறைந்த அளவாவது ஒரு நிமிஷத்துக்காவது போடுவதற்கான வேலையை செய்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் மனப்பூர்வமா நன்றாக இருப்போம்.
செய்யல செய்யல. நாங்க 3 வருஷம் முழுசா பயிற்சி பெற்றிருக்கிறோம். எல்லாம் அதாவது நாங்க 10வது முடிச்சு அந்த பயிற்சிக்கு போகாம +2 முடிச்சுட்டு ஒரு காலேஜ் போயிருந்தா இன்னைக்கு இங்க இந்த 150 பேர்ல எத்தனை இன்ஜினியர் வந்திருப்பா, எத்தனை டாக்டர் வந்திருப்பா. எங்களுக்கு திறமை இல்லாம எல்லா திறமையும் இருந்த எங்களை 3 ஆண்டு காலம் பயிற்சி என்ற பெயரை வஞ்சித்து எங்களுக்கு வேலை தரும். என்ன காரணம்னா அந்த 150 பேர்ல 120 பேரு அந்த போர்ட் வேலை செஞ்சவங்களுடைய பசங்க. நாங்க எங்க அப்பா அம்மா வந்து எங்களை படிக்க வேணாடா, நீ இந்த 10வது முடிச்சுட்டு அப்ரண்டிஸ் பண்ணா உனக்கு ஹார்பர்ல வேலை வந்துடும், உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்ற அவங்களுடைய நம்பிக்கை எங்க மேல திணிச்சு இந்த 3 வருஷம் நாங்க போராடினோம். நாங்க போய் அதாவது ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து அந்த பயிற்சியில வந்து எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்கோம்.